பேராக் ஈப்போ வட்டாரத்தில் கடும் மழை. இந்தியரின் வீட்டு கூரை சரிந்தது, பலத்த சேதம் ஏற்பட்டது. கடும் மழையுடனும் புயலும் தொடர்ந்து வீசியதால் பல வீடுகள் கூரைகள் பறந்து பாதிப்புக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்பட்டது. அதில் பூந்தோங் தேகாவில் வசித்து வரும் வாசுதேவன் கந்தசாமி என்பவரின் வீட்டு முன்வாசல் கூரை சரிந்து விழுந்து பலத்த சேதத்தை ஏற்படுத்தியது. இன்று பிற்பகல் 2:30 மணியளவில் நிகழ்ந்த இச்சம்பவத்தில் உயிர் சேதம் எதுவும் நிகழவில்லை. கடந்த இரு தினங்களாக மாலையில் தொடர்ந்து பெய்து வந்த மழையில் இந்த பாதிப்பை ஏற்படுத்தியதாக வாசுதேவன் வேதனையுடன் கூறினார். இந்த சம்பவத்தின் போது வீட்டில் இரு பிள்ளைகளுடன் மனைவியும் இருந்து உள்ளனர். தெய்வாதீனமாக எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று அவர் விளக்கினார். பாதிப்புக்கு உள்ள வாசுதேவன் கந்தசாமி பூந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரனின் கவனத்திற்கு கொண்டு சென்றதுடன் போலீசிலும் புகார் செய்யப்பட்டுள்ளது என மேலும் கூறப்பட்டது.
வணக்கம், என் பேர் வாசுதேவன், புந்தோங் தீகால வசிக்கிறேன். இப்போதைக்கு 2, 2:30 மணி போல் அடித்த காற்று மழையில் வீடை பாருங்கள். வீடு ரொம்ப பாதிப்பாயிடுச்சு, இடிஞ்சு விழுந்துருச்சு, போச்செல்லாம் ரொம்ப சேதமாயிடுச்சு, சீலிங்கெல்லாம் உடச்சிக்கிச்சு, எல்லாம் ரொம்ப நீட்டு போச்சு, கொஞ்சம் ரொம்ப சேதம் தான். எல்லாம் மேலே சீலிங்கெல்லாம் உடச்சிக்கிச்சு, போச்செல்லாம் உடச்சிக்கிச்சு, எல்லாம் பழுதாயிடுச்சு. மோட்ரு வேறு மாட்டிக்கிச்சு, பாருங்க. மோட்ரு கொஞ்சம் ரொம்ப பழுதாயிடுச்சு. முத போய் டிஏபி சட்டமன்ற உறுப்பினரை போய் பார்த்தேன். அப்படி உதவி வேணும்னா முதல்ல போலீஸ் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னாங்க. போலீஸ் ரிப்போர்ட்டும் பண்ணேன். போலீஸ் ரிப்போர்ட்டெல்லாம் கொண்டு போயிட்டு சட்டமன்ற உறுப்பினர் டிஏபி ஆஃபீஸில் கொடுத்தா தான் அவங்க எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கையில் போய் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்சம் உதவி செஞ்சால் எனக்கு சொன்னாங்க இருக்கும். நானும் சாதாரண வருமானம் தான், ரொம்ப பாதிப்பாக இருக்குது. கொஞ்சம் பார்த்தா சட்ட உறுப்பினருங்க பார்த்து உதவி செஞ்சால் ரொம்ப உதவியாக இருக்கும். நன்றி.